வணக்கம். நல்ல நேரம் பூலோகம் நோக்கி செல்கிறது. நல்ல நேரம் என்பது பூலோகம் நோக்கி செல்கிறது. அதை சிந்தித்து நாம் நடக்கின்றோம். அந்த நல்ல நேரத்துக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு ஒன்று நாலு ஒம்பது மூணு ஏழு எல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது நாலு. நல்ல நேரம், நல்ல நேரத்துடைய விதியை நாலு. நல்ல நேரம் என்பது பூலோகத்தை நோக்கி செல்கிறது. அந்த நல்ல நேரத்தை தான் அனைத்து மக்களும் அதை அந்த நல்ல நேர பிரகாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லாம் நல்ல நேரம் என்றால் அந்த நல்ல நேரம்னு இல்லை, கிரகங்களுடைய அமைப்புகளை தெரிந்து கொண்டு செய்வது தான் நல்ல நேரம். அதுவே நல்ல நேரம். நல்ல நேரத்துடைய விதியின் நாலு. நல்ல நேரத்தை நோக்கியே பூலோகம் செல்கிறது என்ற அடிப்படையில் எண்கணிதம் சொல்லியுள்ளேன். தற்காலிகம் பாலை, பாலைக்கு வந்து இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு எட்டு, அது எல்லாம் கூட்டினாக்கா பதினஞ்சு. அதனுடைய விதி என்கிறது ஆறு. பாலை, பாலை என்ற பாலைவனம், அது ஒரு மணல் திட்டான பகுதிகள். ஆனாலும் பாலைவனம் என்றாலே அந்த பாலைவனத்திலே எல்லோரும் இருக்க இருக்கிற கணக்கு இல்லை. அந்த பாலைவனம் என்பது ஒரு குறிப்பிட்ட தூரமாகவே இருக்கலாம். அந்த இடத்தில் பாலைவனத்தில் எல்லாமே இருக்கும், மரம் காடுலாம் இருக்கும். பாலைவனத்தில் வந்து மணல்கள் இருக்கும். ஒட்டகங்கள் தான் அந்த இடத்துக்கு சௌரியம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பாலைவனம் சேர்ந்த பகுதிகள், பாலைவனத்தை சேர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ பாலைவனத்துடைய விதி என்கிறது ஆறு. அடுத்ததாக கடப்பா. கடப்பா என்ற சொல்லுக்கு நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று அஞ்சு ஆறு ஏழு இல்லை கூட்டாக்கா பத்தொம்போது. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. அப்போ கடப்பா, கடப்பா என்பது அது ஒரு ரச வகை. கடப்பா என்று சொல்லக்கூடியது அது ஒரு ரச வகை கடப்பா. கடப்பாவுக்கு வந்து விதி என்கிறது ஒன்று. அப்போது அடுத்ததாக தும்பப்பூ. தும்பப்பூவுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டா உண்டான எண்கணிதம் ஒம்பது ஏழு ஒம்பது ஆறு ஒம்பது இல்லை கூட்டினாக்க நாற்பது. அதனுடைய விதி என்கிறது நாலு. தும்பப்பூ, தும்பப்பூவுடைய விதியின் நான்கு. பாருங்கள், நாலாம் இடம் சுகஸ்தானத்திலே வருது. தும்பப்பூ என்ற என்றாலே அது ஒரு வைத்தியத்தை சார்ந்தது. அது தலைவலி, ஜுரம், இருமலையெல்லாம் போக்கக்கூடியது. அது எப்படி அந்த தும்பப்பூவை போட்டு நம்ம மருத்துவம் செய்கிறோமோ அந்த அடிப்படையில் தான் தும்பப்பூவால் அந்த சளி இருமல்லாம் விலகும், ஜலதோஷம்லாம் விலகும். ஆனாலும் வந்து தும்பப்பூ அதோடைய விதி என்கிறது நாலு. தும்பப்பூ வெள்ளையாக இருந்தாலும் அது நன்மைகளே செய்யப்பட்டு வருகிறது. தும்ப இலையை கூட அது ஒரு கீரை வகைதான். அது யாரும் இப்போ தற்காலிக வந்து பொருட்படுத்துவதில்லை. எல்லாம் நவீன காலமாகிவிட்டதால் தும்பக்கீரைக்கெல்லாம் இடமில்லை. தும்ப தொசிலு என்று சொல்லுவார்கள் அந்த காலத்தில். ஆனாலும் வந்து தும்ப பூ பூ வகை என்பது அது ஒரு மருத்துவ குணத்தை சார்ந்தது. அப்போ அது நான்காம் இடத்து பலனாக வருகிறது. தும்ப இலை, அது தும்ப இலை என்று சொல்லக்கூடியது அதுதான் முக்கியமானது. அந்த தும்ப இலையை மற்ற கீரை வகையில் போட்டு கடைஞ்சி தின்னாக்கா அது ரொம்ப அறுசுவையாக இருக்கும், நல்லா நல்லாவே இருக்கும். ஆனால் தும்பப்பூவோடைய விதி என்கிறது நாலு. அந்த நான்காம் இடத்து பலனாக வருகிறது. அது மழை காலத்தில் தும்ப செடிகள் பூக்கும், வெயில் காலம் வந்தால் அவை ப பட்டு போகும். ஆனாலும் வந்து கார்காலத்தில் தான் தும்பப்பூ மலரும், தும்பப்பூ நல்லா அழகாக வளரும். அந்த தும்பப்பூவிலே சில பட்டு சில பூச்சிகள் வந்து அண்டும், அது பாப்பாத்தி அண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற ஈக்கள் எல்லாமே தும்பப்பூவினுடைய மகரந்தத்தை உரிந்து கொண்டு போய் அந்த அவர்கள் தேனாக சே சேமிக்கும். அது ஒரு வகை பிரா அது ஒரு உயிர் ஜீவன்கள். ஆனாலும் வந்து தும்பப்பூங்கு என்று சொல்லக்கூடியது நான்காவது விதி எண்ணில் வருகிறது. அடுத்ததாக எருக்கம்பூ. எருக்கம்பூவுக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் நாலு அஞ்சு ஏழு மூணு ஏழு ஒம்பது எல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தஞ்சு. அதோடைய விதிங்கிறது எட்டு. அப்போது எருக்கம்பூவுக்கு வந்து விதி எண் எட்டு. எருக்கம் பூ என்று சொல்லக்கூடியது எருக்கம் இலை, எருக்கம் பூலாம் அது வந்து எருக்கம் பூ என்று சொன்னாலே எருக்கம் பூ காது வலிகளை நீக்கும்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக எருக்கம் பூ, எருக்கம் இலை இதையெல்லாம் விஷக்கடிகளுக்கு சம்பந்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. நான் செய்தில்லை, நான் ஒரு பெரிய மருத்துவரெல்லாம் இல்லை, நான் அதனுடைய குணத்தை பற்றி தான் பேசுகின்றேன். எருக்கம் பூ என்று எருக்கம் பூ ஊதா கலர்லேயும் இருக்கும், வெள்ளையிலையும் இருக்குது, வெள்ளை இருக்கேன், மற்ற கலரான இருக்கேன் அப்படின்லாம் சொல்லக்கூடியது. ஆனாலும் வந்து எருக்கம்பூ என்பது காது வலிக்கு தகுந்த மருத்துவம் என்று சொல்லக்கூடிய எருக்கம் இலையெல்லாம் ஒரு மருத்துவ குணம்தான். நாய்க்கடி விஷக்கடிக்கெல்லாம் அது கட்டுனா சரியாக போட்டுன்னு சொல்லிக்கிறது தான். ஆனால் நான் அதனுடைய அனுபவம் நமக்கு இல்லை. ஆனாலும் வந்து அதோடைய குணத்தை பற்றி அதனுடைய நிறத்தை பற்றி தான் நான் சொல்லுகின்றேன். ஆனாலும் வந்து எருக்கம்பூவோடைய விதி எண் எட்டு. அடுத்ததாக வந்து கள்ளிப்பூ. கள்ளிப்பூவுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்குங்கிறது ஒன்று ஒன்று அஞ்சு ஆறு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்கிறது நாலு. கள்ளிப்பூ. கள்ளிப்பூ என்றால் அடப்பில் அப்படியே கிளை கிளையாக போகிறது தான், அதான் கள்ளி கள்ளிப்பூ. இன்னும் நிறையா அதுக்கு வந்து ஒவ்வொரு உதாரணமாக நிறைய கள்ளிகள் உண்டு. ஆனால் கள்ளிப்பூ என்பது பூக்கும் மொழியாக அது எதுக்கும் உதவாது. கள்ளிப்பால்னு சொல்கிறாங்களா அந்த இதுதான். அந்த பூக்கள் வந்து நல்லா தான் இருக்கும், ஆனால் அது வந்து எதுக்குமே உதவாது. அதான் கள்ளிப்பூ. கள்ளிப்பூ என்று சொல்லக்கூடியது அதோடைய விதிங்கிறது எட்டு.
மிதியடி என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண் எண்கணிதம் நான் ரெண்டு எட்டு ரெண்டு ஆறு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினெட்டு. அதோடைய விதிங்கிறது ஒம்பது. மிதியடி என்பது அது ஒரு புல் வகையை சார்ந்தது. அது மிதி, அது படர்ந்தே தான் இருக்கும். அது வந்து அதனுடைய காய்கள் வந்து எடுத்து உடைச்சாக்கா அது டக்குன்னு உடையும். அதெல்லாம் மிதியடி. அது ஒரு ஒட்டடை சம்மந்தப்பட்டது, ஒட்டடையாகவே இருக்கும். கீழே அந்த புல் மேலே அந்த மிதியடி மேலேயே துணிகளை காய போட்டால் அது டக்குன்னு ஒட்டிக்கும். அதை ஒட்ட அதை ஒட்டிக்கிச்சுன்னா பொறுக்கிறதே ஒரு கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகும். ஆனாலும் அதுக்கு தான் மிதியடி என்று சொல்லப்படுது. மிதியடி என்பது அதுவும் ஒரு மருத்துவ குணத்தை சார்ந்தது தான். ஆனாலும் வந்து மிதியோடைய விதி என்கிறது ஒம்பது. மிதியடி என்கிறது புல் வகை. நடந்து கொண்டே இருக்கக்கூடிய இடத்துல அது இருக்காது. மிதியடி என்பது ஒட்டடை. அதோட பூக்கள் வந்து மலர்ந்து விட்டால் அப்படியே வெடித்து வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கும். அடுத்ததாக வந்து சப்பாத்தி பூ. சப்பாத்தி பூவுக்கு வந்து எண்கணிதம் மூணு ஆறு ஏழு நாலு எட்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாங்க முப்பத்தி ஏழு. அதோடைய விதிங்கிறது ஒன்று. சப்பாத்தி பூ. சப்பாத்தி பூங்கிறது அப்படியே ரேடியோ போல் இருக்கும், மஞ்சள் நிறத்தில் பூக்கும் சப்பாத்தி பூ. அது சப்பாத்தின்னு சொல்லுவாங்க, சில ஏரியாவில் பேர் மாற்றி சொல்லுவாங்க. ஆனால் சப்பாத்தி பூவுடைய விதி எண் ஒன்று. அந்த சப்பாத்தி பூவை வைத்து தான் இன்று வந்து சப்பாத்திகளே சொல்லி செய்கிறாங்க. மைதா மாவோ கோ கோதுமை மாவெல்லாம் சப்பாத்தி போலி, அதாவது சப்பாத்தி ஏதோ ஒன்றை வைத்து தான் ஒன்று பேர் வைப்பார்கள். அந்த சப்பாத்தி கல்லிங்கிறது அப்படியே ரவுண்டாக இருக்கும், அப்படியே இப்படி ஒரு இதாக இருக்கும். அதை வச்சு தான் மனிதன் வந்து சப்பாத்தி என்று வைத்தான் பெயர். ஒரு பொருளை வச்சு தான் ஒரு பொருளுக்கு வந்து பேர் கொடுக்க முடியும், பேர் வைக்க முடியும். அதனால் வந்து சப்பாத்தியோட விதி என்கிறது ஒன்று. அடுத்ததாக வந்து குறிஞ்சி மலர். குறிஞ்சி மலருடைய எண்கணிதம் மூணு ஒம்பது ஒன்று நாலு ஒன்று நாலு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாங்க முப்பத்தி ஒன்று. அதனுடைய விதிங்கிறது நாலு. குறிஞ்சி மலர் பாருங்கள், குறிஞ்சி மலர் மலையிலே பூக்கக்கூடியது குறிஞ்சி மலர். குறிஞ்சி மலை குறிஞ்சி மலருடைய விதிங்கிறது நாலு. அதனால் வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் ஜோதிட பலன் சொல்லப்பட்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையிலே பூலோகம் இயங்கி கொண்டு இருக்கிறது. ஆனாலும் வந்து வார்த்தை அடிப்படையில் இந்த தமிழ் ஜோதிடம் அமைந்துள்ளது. ஜோதிடம் என்றாலே வார்த்தை அடிப்படை தான். அது யாருமே மறுக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் வந்து இது வந்து சில பெரிய ஆளுங்கெல்லாம் இது இல்லை, அவர் சொல்கிறது பொய், கிரகத்தெல்லாம் வந்து எழுத்த எண்ணும் எழுத்தெல்லாம் கணிக்க முடியாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆக ஒருத்தர் ஒருத்தர் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தபோது ஒருத்தர் கேட்டிருக்காரு, அது என்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. ஆனாலும் வந்து கிர எண்ணும் எழுத்தும் தான் கிரக நிலை. ஆனாலும் வந்து தமிழ் ஜோதிடம் இன்று பூலோகம் நோக்கி தான் நல்ல நேரம் செயல்பட்டு வருகிறது. அந்த நல்ல நேரம் பூலோகம் நோக்கி செயல்பட்டு வருவதால் உலகங்கள் மக்கள்கள் வந்து நல்ல நேரம் பார்த்து தான் வாழ வேண்டும், கெட்ட நேரம் பார்த்து தான் கொஞ்சம் வா பேசாத இருக்கணும். ஆனாலும் வந்து இந்த தமிழ் ஜோதிடம் எல்லா கிரகத்தையும் கணித்து சொல்லப்பட்டு வருகிறது. இதுவரை நான் வந்து கிரகத்தை அதுக்குரிய கிரகத்தை நான் சொல்லவில்லை. ரொம்ப பேர் என்னுடைய எண்கணித்தை கேட்டுக்கொண்டு சில பேர் எண்கணித்தை வைத்துக்கொண்டு எழுதி கொண்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து மாற்றுவனுடைய அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் வந்து தமிழ் ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் அமைந்துள்ளது என்பதை நான் உறுதி செய்து இந்த வீடியோக்கள் மூலம் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனாலும் வந்து திருஞான சம்பந்தம் ஜோதிடர். நன்றி, வணக்கம்.